srimathi வழக்கில் வந்து இன்னும் வந்து அந்த வழக்கை வந்து எடுக்காமல் தாமதப்படுத்துகிற வேலைகளில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து தமிழக அரசோட சட்டத்துறை தான் வந்து இதை கவனிக்கணும். ஏன்னா கள்ளக்குறிச்சியில் கோர்ட்டு திறந்துட்டு கள்ளக்குறிச்சிக்குன்னு நிரந்தரமாக ஒரு நீதிபதியை நியமிக்கணும். அவர் வந்து இந்த வழக்கை டேக் ஆஃப் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் இருக்குது. சாதாரணமாக அந்த வழக்குகளில் வாய்தா வாங்கிட்டு போவாங்க. இந்த வழக்கு வந்து கட்டுக்கள் வந்து கோர்ட்டை ரீச் பண்ணி அதை ஒரு காலின் பண்ணுறதுக்கே இத்தனை மாதங்கள் ஆகுது அப்படின்னும் பொழுது இது போல் ஒரு சென்சிட்டிவ் வழக்கையே இந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணுறாங்க. பில்கிஸ் பானு உட்பட பல சென்சிட்டிவ் வழக்குகள் வந்து பல மாநிலங்களில் ஹேண்டில் பண்ணி அது வந்து புகழ் பெற்று வருது. ஆனால் தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு வழக்கை வந்து ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப மோசமாக இருக்குது. அதே மாதிரி தான் வேங்கை வாசல்லையும் அந்த வழக்கையும் ஹேண்டில் பண்ணுறதுல மிக மோசமான தாமதம். இதை வந்து நீதித்துறை கவனத்தில் கொள்ளணும் அப்படின்றத வந்து ஸ்ரீமதியுடைய மரணத்துக்காக போராடுபவர்கள் சார்பாக வேண்டிக்கிறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு அநியாயம், பல யூடியூப் சேனல்கள், அதாவது ஸ்ரீமதியுடைய மரணம் தொடர்பான செய்திகளை வெளியிட்ட யூடியூப் சேனல்கள், உங்களில் ஒருத்தி, விபி ராக்கர்ஸ், மௌனகுரு, அது மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. இந்த குறிப்பாக இந்த 3 யூடியூப் சேனல்லையும் போலீஸார் போயிட்டு அதில் ஸ்ரீமதிக்கு ஆதரவாக போடப்பட்டிருந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் அழிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு நேர்மாறாக ஒருத்தர் srimathi விஷயத்தில் ஸ்ரீமதிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லார பற்றியும் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை, அவர் எந்த முன்ஜாமீனும் வாங்கலை. அவர் மேலே அவரை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமே உத்தரவு போட்ட பிறகும் இந்த கவிதான்னு ஒரு இன்ஸ்பெக்டர், சைபர் கிரைம் கடலூர், அந்த அம்மா ஆடுற அட்டகாசம் தாங்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து அந்த பள்ளி நிர்வாகத்துக்கிட்ட காசு வாங்கிட்டு அந்த அம்மா செயல்படுறதா ஸ்ரீமதியுடைய பெற்றோர்களே வந்து குற்றம் சாட்டு சுமத்துறாங்கங்க. இதான் இப்போது srimathi விஷயத்தில் இருக்கக்கூடிய அப்டேட்.